ராஜராஜர் ஒரு வகையிலே அமர்ந்து கொண்டிருந்தார்கள். நான் ரதச்சாரியோடு ஒரு வகையிலே அமர்ந்து கொண்டிருந்தேன். உன் கரத்திலே மாலை எடுத்து ராஜாக்களை பார்த்து வருகின்ற சமயம் என் அழகை பார்த்து, என் உருவை பார்த்து, இவர்தான் நமக்கேற்ற கணவர் என்று என் கழுத்திலே மாலை போட்டாய். மாலை போட்ட பூரிப்பிலே நீயும் நானும் என் தம்பியாயிருக்கக்கூடிய துரியோன் ரதம் ஓட்டவும் அஸ்திராபுரத்திலே வந்து பீட்பாச்சாரி தலைமையிலே உனக்கும் எனக்கும் திருமணம் முடிந்தது. திருமணத்தை முடித்து அங்கு தேசத்தினை பட்டம் கொடுத்தார்கள். ஜலத்திலே சென்று ஜலம் கொண்டு வா என்று நான் அலை சொன்ன உடனே அந்த ஜலத்திலே சென்று ஜலம் எடுக்கின்ற நேரத்திலே என்ன சின்ன குலத்தோன் என்று என்னை இகழ்ந்து சொன்ன பொன்னுமாரே. ஜலம் எடுக்கின்ற நேரத்திலே அங்கு தேசத்திலே இருக்கும்படியான பெண்கள் எல்லாம் ஓடி வந்து நீ யார் என்று கேட்க, சக்கரவர்த்தி மகள் என்று சொல்ல, யாரை திருமணம் முடித்த என்று கேட்க, கர்ணாபிஷேக திருமணம் முடித்தேன்னு சொல்ல, அடி பாவி சண்டாளி, ஏழான ஜாதி கீழான ஜாதி, சூத பங்கவன் ரதக்கம் மாற தாய் தருதலை அவனை மாலையிட்டு சத்திரியம் உள்பட தடாகத்தை தண்ணி முழலாம் என்று உன்னை பல பெண்கள் உன்னை அழைத்திட்டு என்ன சின்ன குலத்தோன் என்று என்ன இகழ்ந்து சொன்ன பொண்ணுமாரே. எப்போ நாம் சக்கரவர்த்தி மகளாக பிறந்து ஈழ்வான குலத்தனை மாலையிட்டு விட்டுமே, இனிமேல் இவனோடு வாழக்கூடாது எண்ணத்திலே உன் அன்னை பீடா என்று அருமை அணி சென்ற பொண்ணுமாரே.
இழிவான குலத்தோனை மாலையிட்டட்டுமே, இனிமேல் இவனோடு வாழக்கூடாது என்று போகின்ற நேரத்திலே பல மந்திரியால் கேள்விப்பட்டு ஓடி வந்து தாய்க்கு பின் தாரம் என்று சொல்வார்கள். தாய் முகத்தை நான் பார்த்தவன் அல்ல. எனக்கு தாய்க்கு பின்னாடி தாரணி வந்தாயே, என்னை விட்டு நீ போகக்கூடாது என்று உன்னை மண்டிட்டு அழைத்து பார்த்தேன். இனிமேல் உன்னோடு வாழ மாட்டேன் என்று உன் தாய் வீடு சென்று விட்டாய். அப்படி தாய் வீடு சென்று தாயும் தந்தையும் ஒதுக்கிய உடனே உனக்கும் எனக்கும் விதினால் ஒரு குழந்தையும் பிறந்து விட்டது. இன்று ஏன் உன்னை வரவழைத்தேன் தெரியுமா? இந்த அருண உதயம் முன்னே அவருக்கு போறே பொண்ணுமாதே. காலையிலே சூரியன் உதயமாகி சாயங்காலம் மறைவதற்குள்ளாக என் செஞ்சோத்து கண்ணை கழிக்க போகிறேன். என்னை வளர்த்த தந்தையாக பரிந்து போகிறேன். நான் இருந்த இருப்பாக பரிந்து போகிறேன். இந்த கருண உதயம் முன்னே அவருக்கு போறண்டியே பொண்ணுமாதே. அமரோ ஒருவர் பங்கல்ல, என் கை மீன் பானம் பட்டு அர்ஜுன் உயிர்தான் போகுமோ தெரியாது. அவனுடைய கை பானம் பட்டு இன்று நான் மரணம் அடைகுவேனோ, திரும்பி வருவானோ தெரியாது பொண்ணுமாதே. அப்படியே அதாவது அர்ஜுன் பானம் பட்டு என் உயிர்தான் போகும் என்று தெரியாது. இன்று ஏன் உன்னை வரவழைத்தேன் தெரியுமா? ஏற்கனவே காலத்தில் உன் திருமணம் முடிக்க நேரத்திலே உன் கரத்திலே தாம்பலம் கொடுத்தேன் அல்லவா? அந்த தாம்பலத்தை இந்த திரையின் மறைவாக நின்று விடை பொன்னுமாலே
அடி திரைமறைவாக எனக்கு
உனக்கு எனக்கும் முறைபாடு அடிக்கும் எண்ணத்திலே மத்தியிலே வெந்திரை அணிந்திருக்க அல்லவா? என் முகத்திலே நீ முழிக்க வேண்டாம், என்னோடு நீ பேச வேண்டாம். நீயும் அந்த வகையில் இருந்து கொண்டிருக்கின்றாய், நானும் இந்த பகுதியில் நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த திரையின் மறைவாக நின்று விடை தருவாய் பொன்னுமாலே.
அடி திரைமறைவாக எனக்கு
பொன்னுமாலே.
அம்மா அம்மா
ஏன்னு சுந்தரம் சரி, திரையில தாமரை கொடுத்தா உனக்கு வந்தேன். உனக்கு எவ்வளவு திமிர் இருந்தாக்கா உனக்கு எதுக்காக எதுக்காக இட்டு வந்த?
அம்மா இருங்கம்மா.
சூத்து மேலே அடிமா, சூத்து மேலே.
எதுக்காக இட்டு வந்த கேட்டேன். எதுக்காக இட்டு வந்த?
ஓ ஓ ஓ என்ன ஓ
எதுக்காக இட்டு வந்தாவ?
ஏய்
எதுக்காக இட்டு வந்த?
அம்மா தாம்பலம் வாங்கி செல்வதற்காக அரசர் அழைத்திருந்தார்.
அங்க கேள, என்ன
அன்று கொடுத்த தாமரை தான் இன்னைக்கு வாங்கிட்டு போறதுக்கு.
ஆமாம்.
இது ஏனாயமான தாமரமா? இது இது திருக்கிற வர தாமரமா?
இல்லம்மா.
கொஞ்சம் ஜனமா, கொஞ்சம் ரேடியாவா, கொஞ்சம் கோயில் மூலமா அவங்க என்ன வர வேணாம்,
இது நீ என்னைக்கு வந்து நீ மோளத்தாளம் ஆட்டுற ஜாஸ்தியா? ஒருவேளை நீ அடிச்சு மாதிரி பாக்குறிய நீ.
பெரிய மூலமா சின்ன மூலமா
அவங்கள வச்சு தானே கொடுக்கணும்.
என்னடா ஜல்ராசு
இன்னும் கேட்க மாட்டாங்க. எங்களை யாரு கூட்டுறாங்க?
அம்மா அம்மா
ஏன்டி சுந்தரம் அவர் சொல்றாரு திரையில தாம்பலம் கொடுன்னு. ஆனா அவருக்கு என்ன வேணும்? நான்
மனைவியா வேணுமா?
ஆம்பளையா
எனக்கு அவரு என்ன வேணும்?
கணவரா வேண்டும்.
கணவன் மனைவி இருவருமா பேசிக்கொண்டு இருக்கிறோம்.
ஆமாம்மா.
இதில் இந்த போட்டமா எனக்கு என்ன பேச்சு?
என்கிட்ட இது கூட
அப்ப பொட்ட பையன்ற செல்வராஜா.
இல்ல அவரு வந்து ஒரிஜினல் தான் அவரு. சரி இருந்தா போய் போகுது.
அம்மா
திரையில தாம்பலம் கொடுக்காம வந்தேன்.
இல்லம்மா.
ஏண்டி என்னென்ன கூட தோணானே எதிரியை ஜெயிக்க போறேன் வண்ணமாய் பொண்ணு மாதே வகையோட தாமலை கொடுத்தா அண்டை கொடுத்த தாமத்தை இன்னைக்கு கொடுத்தா நான் போயிட்டு வர சொல்றியே.
எதிரி.
சொல்றாரு.
ஆமாம்மா.
உன் குலம் என்ன? நீ எங்க பிறந்த, எங்க வளர்ந்த, உன் தாய் யாரு, தகப்ப யாரு, ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னியா?
எப்படி கொடுக்கறது?
எதாவது சொன்னியா? இது கூட போட்டண்டி.
அம்மா
அவர் சொன்ன வார்த்தை எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படிம்மா இருக்கு?
அடி ஆவின் பார் கரந்தி வத்தி,
ஆவின் கரந்து வச்சு,
ஆவின் பார் கரந்தி வத்தி,
அடி அவன் முகம் பார்த்தா
ஆவின் கரந்து வச்சு அகில் முகம் பார்த்தாய் நன்றே.
உன்னை பார்த்தா சிரிப்புதான்.
அடங்கு.
அடி மேவினே முகத்திரோபா அடி விலகிட திரையனந்தா.
சுந்தரா, இந்த வாழுமே இரண்டு ஒண்டி,
அம்மா
வாயுமே இரண்டில் ஒன்று
வாழுமே இரண்டு ஒன்று.
அது வையக முடங்கினாலோ
வையாக முடிகிறாரு
முழுகினாலோ
உங்க தீவனை வந்து விட்டாரோ ஐயா குலத்தறி யார பேசலாமோ?
எப்படியாப்பட்ட ஒரு மனிதனுக்கும் தீவனையே வந்து விட்டாலும் குலதெரியாத பேசலாமா?
ஆமாம்மா. ஆமாம்.
திரையில தாமலை கொடு சொல்றேன். தாமலத்தை கொடுக்கணும்னாக்கா எட்டி வீட்டுக்காரர் அவரு, எங்க வீட்டுக்காரு இந்த தாமலம் கொடுப்பேன்.
ஆமாம்மா.
உன் தாய் யாரு தகப்ப யாருன்னு தெரியல, தாமலத்தை கேட்கறியே ஆமேன்னு சொல்ல முடியாத ஒரு பசுமாட்டை கொண்டு வந்து, பசுமாடுனா கண்ணு போட்ட மாடா இருக்கணும்.
தெரியலம்மா. கொண்டு வந்து. ஆமாம்மா.
கண்ணு விட்டு அவுத்து விட உடனே பால் வந்து சுரக்கும்.
ஆமாம்மா.
காம போய் அது குடிச்ச உடனே
பால் வரும். ஆமாம்மா.
படி வச்சுக்காரங்க
ஆமா படி வச்சு கலக்கணுமா. பானத்தை வந்து கலந்து அந்த பானத்துல இருக்க முடியாத பாலை கொண்டு வந்து அடுப்புல வைத்து அனல் இட்டு நல்லா பாலை வந்து எடைய காசணும்.
கொண்டு வந்து ஆமாம். ஆமாம்மா.
எடைய காத்து கொண்டு வந்து ஆற வைத்து அதுக்கு நாம புறைய ஊற்றி பொழுது படுத்த பிறகு மத்திட்டு கடந்து அதுல வரக்கூடிய வெண்ணெய் எடுத்து மறுபடியும் வந்து அது ஒரு பானத்துல வைத்து அதையும் அடுப்புல வைத்து அனலிட்டு நல்லா எடைய காசணும்.
ஆமாம்மா. கடைந்தால் ஆமாம். காச வேண்டும் அம்மா. ஆமாம்மா.
காய்ச்சி கொண்டு வந்து ஒரு பொருட்கத்துல ஊத்தி பார்த்தா அந்த பொருட்கத்துல இருக்க முடியாத நெய், அந்த நெய்யில முகம் பார்த்தா எவ்வளவு பளிச்சுதான் தெரியும்.
பார்த்தால் பளிச்சுன்னு தெரியும் அம்மா. ஆமாம்மா.
அந்த நெய்க்கு பக்கத்துல அதையும் ஒரு பாண்டத்துல ஒரு பாலை கொண்டு வைப்போம். இந்த பால்ல முகம் பார்த்தா தெரியுமா, நெய்யில முகம் பார்த்தா தெரியுமா?
நெய்யில் முகம் பார்த்தால் தாம்மா தெரியும்.
ஏன் பால்ல முகம் பார்த்தா தெரியல?
பாலில் முகம் பார்த்தால் தெரியாதம்மா.
தெரியாத திக்கா இருக்கும்.
ஏனென்றால் இதை தடிப்பாக இருக்கும்மா.
பால் வந்து தடிப்பானது.
ஆமாம்மா.
பாலை வந்து எடைய காய்ச்சி அதுக்கு ஒரு புறை ஊற்றி பொழுது படுத்த பிறகு மத்தியத்தை கடந்தால்தான் நெய்யில முகம் பார்த்தா தான் பளிச்சுன்னு தெரியும் உலகம்.
காட்சி. ஆமாம்மா. கடைந்து. ஆமாம். ஆமாம்மா.
நம்ம உருவமாகப்பட்டது பளிச்சுன்னு தெரியும்.
ஆமாம்.
நான் எதுக்காக தோண தெரியுமா? பாலை போல மறுபடியும் இருக்க முடியாத அவர் ஜாதியே நெய்ய போல தெளிவரமா எடுத்து சொன்னா சக்களத்தி இல்ல கைதாமலை வந்து திரையில
அம்மா.
சுந்தரதாதியா
கேட்கறியே, அவரே கேட்டாலும் அவரே கேட்டாலும் அவரே கேட்டாலும்
கொண்டாடாது மகன் மகனுக்கு. ஐயோ ஐயோ
அம்மா, நான் தெல்ல தெளிவாக கேட்டு வருகிறேன் அம்மா.
சுந்தரதாதியா சுந்தரதாதி உங்க ராணி அவன் படிச்சவங்களா?
அது கூட போகட்டும்.
ஆமாம்.
இல்ல பரிச விடு.
படிச்சு பண்ணாதான்
ஐயா பரிசுத்தமான நீரி
ஐயா பரிசுத்தமான நீரே.
பரிசுத்தமான நீரில் ஐயா பாததான் மிதங்கிருக்கோம்.
முகமறிய தெரியுமோ தெரிய வராதோ?
பரிசுத்தமான நீர். இது ஒரு நாடகம் தெரிவிக்கிறார்.
ஆமாம் அம்மா.
பரிசுத்தமான நீர்னாக்க ஒரு நாட்டரசன் வேட்டைக்கு போறார். வேட்டைக்கு போகும்போது சேனா சேனைக்கு அத்தனை பேரும் அடகு அவருக்கு வந்து உடன்பிறப்பாக அடகு கொண்டு போறார்.
ஆமாம்மா.
அழைத்து கொண்டு போகும்போது ஆறாபரம் அத்தனையும் அணைந்து கொண்டு போறார்கள்.
ஆமாம்.
போற சமயத்துல அங்க வந்து வேட்டையெல்லாம் ஆடிட்டாங்க.
சரி.
தாக விடாதுனாக்கா தண்ணி தாக இருக்குது.
தண்ணிதான். ஆமாம்மா.
அப்போ ஒரு குலைக்காரையோ ஒரு ஆத்தக்காரையோ தேடி போறாங்க. ஒரு குலைக்காரை தேடி போகும்போது அந்த குலைக்காரையில போய் தண்ணி போட்டு குடிக்கலான்னு பார்த்தாக்கா அந்த பாசம் எனக்கு இருக்குது.
தண்ணி மேல் பாசையாக இருக்கிறதம்மா.
ஆமா, அந்த பாசைய பாசோட அள்ளி சாப்பிட முடியுமா?
முடியாதம்மா.
சாப்பிட முடியாது.
முடியாது.
பாசையை ஒதுக்கிட்டு ரெண்டு கையை அள்ளி சாப்பிட்டுட்டு ரெண்டு கையை அள்ளி முகம் கழுவுறாரு.
நீக்கிவிட்டு. ஆமாம்மா.
அப்ப அந்த தண்ணியில முகம் பார்க்கறாரு. தண்ணியில முகம் பார்க்கும் போது அந்த பாச மேல முகம் பார்த்தா முகம் தெரியுமா?
தெரியாதம்மா.
அந்த பாசை ஒதுக்கிட்டு தண்ணியில பாக்குறாரு.
முகம் தெரியும் அம்மா.
வரும்போது நம்ம ஆடாபரத்தோட வந்தோமே, நம்ம வந்து பேஸ் பவுடர்லாம் போட்டு வந்தோமே, அலங்காரம் பண்ணி வந்தோமே, இந்த அலங்காரங்க தெரியுதான்னு பார்த்தாக்கா பாச மேல பாசையை ஒதுக்கிட்டு பாக்குறாரு.
முகம் அலங்காரம் எப்படி? ஆமாம் தெரியும் அம்மா.
உருவம் அத்தனையும் தெரியுது. பாச மேல பார்த்தா தெரியுமா?
தெரியாது.
இவர் சொன்ன வார்த்தை
அந்த பாசை மேல் முகம் பார்த்தது போல உங்களுக்கு தெரியுதாம்மா?
ஆமா, தண்ணியில முகம் பார்த்த போல இல்லை. இப்ப நம்ம வீட்டுல கண்ணாடி இருக்குது, நில கண்ணாடி.
ஆமாம் இருக்குமா.
நில கண்ணாடியில நம்ம குளிச்சுட்டு வந்தாக்கா அலங்காரம் பண்றோம்.
ஆமாம்.
அலங்காரம் பண்ணும் போது நம்ம உருவம் அத்தனையும் அந்த கண்ணாடியில் தெரியும்.
பிம்பமாக தெரியும் அம்மா.
அதே கண்ணாடி திருப்பி வச்சு பார்த்தா தெரியாது.
தெரியாதே. ஆமாம்.
அவர் சொன்ன வார்த்தை அந்த அட்டை போலதான் இருக்கிறது.
அது போல உங்களுக்கு தெரியுதாம்மா?
திருப்பி வச்சு அட்டை போலதான் இருக்கிறது. ஆனா பாசை போலதான் இருக்கிறது.
ஆமாம்.
அந்த பாலை போலதான் இருக்கிறது. நெய்ய போலவோ தண்ணீரை போலவோ நில கண்ணாடி போலவோ விளக்கமா எடுத்து சொன்னா கைதாமலம் நான் தரேன் சொல்றி போடி.
நீக்கிய தண்ணீரை போலவும். சரியம்மா.
ராணியா சுந்தரா கேட்டுக்கொண்டா இருக்கிறேன்.
அரசே, ராணியம்மா தெரிவித்த பிரகாரம் நெய்யை போல.